ஹலோ மக்களை, Sandhya ragam சீரியல் செம இன்ட்ரெஸ்டிங்கா போகுதுன்னு சொல்லலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஜானகியும் ரகுராமும் கொஞ்சம் க்ளோஸா இருக்கிற மாதிரியே காட்டுறாங்க. அப்படியே தன்னோட அப்பாக்காக பூஜை பண்ண வந்தது தனாதான்னு டவுட்டான பத்மாவும் பார்வதியும் ஒரு வழியாட்டு எப்படியாவது ரகுராம் கிட்ட தனாவை காட்டிடணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மாயாவும் சீனுவை வச்சு அவங்க அம்மா பத்மாவை டைவர்ட் பண்ண வச்சிடுறாங்க. தனாவுக்கும் பூஜை பண்ணும்போது அவங்க அப்பாவை நினைச்சு கண்ணுல கண்ணீர் வந்துருது. அப்படியே ரகுராமும் அது தன்னோட மகா தனாதான்னு டவுட் ஆகுறாங்கன்னே சொல்லலாம். அதை பத்தி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஃபர்ஸ்ட் சீன்ல பாத்தீங்கன்னா ஏற்கனவே பிளான் பண்ண மாதிரி மாயா அரேஞ்ச் பண்ண மூணு சுமங்கலி பொண்ணுங்க வந்துடுறாங்க. அது கூடயே நம்ம தனாவும் வர்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பத்மாவும் பார்வதியும் இந்த கூட்டத்துல எப்படி தனா இருப்பாளோ அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. அப்படியே அங்க வந்து எதுக்கு எல்லாரும் ஃபேஸ்ல இந்த சாரியை வச்சு மூடி இருக்கீங்க, இது சரியில்லையே, நீங்க எல்லாம் ஃபேஸ காட்டினாதான் உங்களை எல்லாம் உள்ளேயே விடுவேன்னு சொல்லிடுறாங்க. அதை பார்த்த உடனே மாயாவுக்கும் ஜானகிக்கும் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுது. ஒவ்வொருத்தங்க ஃபேஸையாட்டு பார்த்துட்டே வராங்க பத்மா. அப்படியே நம்ம தனாவோட ஃபேஸ பார்க்க வரும்போது திடீர்ந்தால ஒரு சவுண்டு கேக்குது. உடனே அந்த சைடு திரும்பி பார்க்கவும் நம்ம தனாவுக்கு பதிலா வேற ஒருத்தங்க ஃபேஸ மூடிட்டு நின்றாங்க. சரி இது தனாவா தான் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பத்மாவும் அந்த சாரியை நீக்கி பார்த்தா வேற ஒருத்தங்களா இருக்கு. அதை பார்த்த உடனே பத்மாவும் சரி எல்லாரும் உள்ள போங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்படியே பார்வதி கிட்ட வந்து நீயும் உன் சந்தேகம் தான், அதான் தனா இல்லைன்னு தெரிஞ்சிட்டு வா வேற வேலையை பார்க்க போகும் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. அதே சமயத்துல தனாவும் கதிரும் வீட்டோட ஒரு சைட்ல நிக்கிறாங்க. தனா கதிர்கிட்ட வந்து கரெக்டான டைம்ல நீ ஏதோ சவுண்டு போட்டு டைவர்ட் பண்ணி விட்டுட்ட, இல்லைன்னா பத்மா அத்தை என்ன பார்த்திருப்பாங்க, அப்புறமா இந்த பூஜையும் சரியா நடந்திருக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே மாயாவும் நம்ம தனாவுக்கு கால் பண்றாங்க. தனா நீ எங்க இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. நான் இந்த வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்கேன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டு மாயா ஒரு வழியா தனாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துடுறாங்க. மாயா சீனு கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிட்டு தனாவை எப்படியாவது பத்மா அத்தை பார்க்காத மாதிரி பாத்துக்கோ, அதெல்லாம் உன்னோட பொறுப்பு தான், இந்த பூஜை கரெக்டா நடக்கணும், பத்மா அத்தை மட்டும் தனாவை பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் நம்ம பட்ட கஷ்டத்துக்கு பலனே இல்லாம போயிடும், அதுக்கான பொறுப்பை நீ ஏத்துக்க, எப்படியாவது பத்மா அத்தாவை டைவர்ட் பண்ணிடுன்னு சொல்லிடுறாங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா நம்ம ஜானகிக்கு அவ்வளவு டென்ஷன் ஆயிடுது. மாயாவை ஒரு சைடா கூப்பிட்டு, என்ன மாயா இங்க என்ன நடக்குது, இப்ப தனா எங்க இருக்கா, பத்மா அவளை பார்த்துட்டாளா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம்ல கரெக்டா நம்ம சீனுவும் வந்துடுறாங்க.
சீனுவை பார்த்ததும் ஜானகி பேசுறத விட்டுட்டு தயங்கி நிக்கிறாங்க. அதை பார்த்த மாயாவும், பெரியம்மா ஏற்கனவே சீனுக்கு எல்லாமே தெரியும், அவன் எல்லாத்தையும் பார்த்துடுவான் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட சீனுவும், இதுக்கெல்லாம் நீங்க வருத்தப்படாதுங்க, தனாவை எங்க அம்மா பார்க்காத மாதிரி நான் பாத்துக்கிறேன், நீங்க பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அதே சமயத்துல புவனேஸ்வரி அனுப்புன அந்த போலீஸ் சாமியாரும் எப்படியாவது ரகுராமோட உயிரை எடுத்துடணும்னு நினைச்சு ஒயரை பிளக் பாயிண்ட்ல கொடுத்து சுவிட்சை ஆன் பண்ணி என்ன ஒரு ஒயர் சைட ரகுராம் உட்கார பக்கத்திலேயே வச்சிடுறாங்க. அப்படியே ரகுராமுக்கு ஷாக் அடிச்சு இறந்துருவான் அப்படின்னு மனசுல மனக்கோட்டை கட்டிட்டு இருக்காரு அந்த போலீஸ் சாமியார். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த உண்மையான சாமியாரும், என்னோட பொண்ணு இப்ப புவனேஸ்வரி கிட்ட மாட்டிக்கிட்டா இந்த ரகுராமோட உயிரை யாரு காப்பாத்துவாங்களோ, மாயாவாவது காப்பாத்த மாட்டாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்படியே பக்கத்துல ஜானகி கிட்ட எல்லாம் ஏதாவது சொல்லிடலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியே பக்கத்துல புவனேஸ்வரியோட ஆளும், நீ ஏதாவது அவங்கள்ட்ட சொல்லலாம்னு நினைச்சா உன்னோட பொண்ணோட உயிர் போயிடும் அப்படின்னு மிரட்டியே வைக்கிறாங்க. அதே சமயத்துல அந்த மூணு சுமங்கலி பொண்ணுங்களோட நம்ம தனாவும் வர்றாங்க. பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேக்குறாங்க. நம்ம ஜானகியும் பூஜைக்கான திங்ஸ் எல்லாம் எடுத்து குருக்கள்கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த குருக்களும் சரி ரகுராம வர சொல்லுங்க, அப்படி இதுல உட்கார வச்சு பாத பூஜை பண்ணிடலான்னு தொடங்குறாங்க. நம்ம ரகுராம அதுல உட்காரம் போகும்போது, யார் இது, எதுக்கு இவங்க மூணு பேரும் ஃபேஸ மூடி இருக்காங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த குருக்களும் மாயா சொன்ன மாதிரி இதெல்லாம் ஒரு ஐதீகம் தான் சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி பூஜையை தொடங்கலாமான்னு கேக்குறாங்க. அதுக்கு ரகுராம சரி ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சீனு பத்மா கிட்ட சாருலதாவை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா சாரு ரொம்பவே பாவம், அவளுக்கு எப்படியாவது சீக்கிரமா மேரேஜ் பண்ண வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. பத்மாவும் அங்க நடக்க பூஜையெல்லாம் மறந்து, சரி இப்பதான் நம்ம பையன் நம்ம வழிக்கே வந்திருக்கான், சாருவை பத்தி இப்பதானே கேக்குறான்னு சொல்லி அதை பத்தியே பேச ஆரம்பிக்கிறாங்க. சீனுவும் இதாண்டா சான்ஸ்ன்னு சொல்லிட்டு சாருவை பத்தி பேசி ஒரு வழி அவங்க அம்மாவை பூஜையில இருந்து டைவர்ட் பண்ணி விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஃபேஸை மூடிட்டு ஒரு பொண்ணு வந்து நம்ம ரகுராமுக்கு பாத பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நம்ம மாயா ஜானகி கிட்ட பெரியம்மா இப்ப பெரியப்பாவை கொஞ்சம் டைவர்ட் பண்ணி விடுங்கன்னு சைகையால காட்டுறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட ஜானகியும் என்னங்க உங்களுக்கு இவ்வளோ வேர்க்குதேன்னு சொல்லி அவங்க முந்தானையாலே ரகுராமோட ஃபேஸ தொடச்சிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ரகுராம் ஜானகிக்கு இடையில கொஞ்சம் க்ளோஸான சீன் வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். கரெக்டா ஜானகி ரகுராம டைவர்ட் பண்ணிட்டு இருக்கும் போதே அந்த பொண்ணு மாறி தனாவும் வந்துடுறாங்க. தனாவும் ஃபேஸ மறைச்சிட்டு அவங்க அப்பாக்கு பாத பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த குருக்களும் ஒரு வழியாட்டு தனாவே இந்த பூஜையை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா, இதுக்கெல்லாம் காரணம் மாயா தான், நல்லாவே பண்ணிருக்காங்க, அப்படியே இந்த போலீஸ் சாமியாரும் கண்டுபிடிச்சிட்டா நல்லா இருக்கும்னு மனசுல யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம தனாவும் பாத பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க.
அப்படியே பூஜை பண்ணிட்டு இருக்கும்போதே தனாவுக்கும் அவங்க அப்பாவை நினைச்சு கண்ணுல கண்ணீர் கெட்டிடுது. அவங்களுக்கும் தெரியாம அழுக ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட ரகுராம எதுக்குமா நீ அழுறன்னு கேக்குறாங்க. அப்படியே பேசுற தனாவையும் இது என்னோட பொண்ணு பேசுற மாதிரியே இருக்கே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ரகுராமுக்கு அது தன்னோட பொண்ணு தனா தான்னு டவுட் வந்துடுது. இருந்தாலும் நம்ம பொண்ணு அவ ஃபேஸ கூட காட்ட முடியாம இந்த வீட்டுக்கு வர வேண்டியது இருக்கேன்னு நினைச்சு வருத்தப்படுறாங்க. நம்ம பொண்ணு மட்டும் இந்த கதிரை மேரேஜ் பண்ணாம இருந்திருந்தா இப்ப எவ்வளவு நல்லா இருந்துக்கோன்னு யோசிக்கிறாங்க ரகுராம். அதே சமயத்துல எல்லா பூஜையும் கொஞ்சம் முடிஞ்ச உடனே வர பத்மாவும் நம்ம ரகுராம் கிட்ட வந்து இங்க தனா ஏதாவது வந்தாளான்னு விசாரிக்கிறாங்க. அதை கேட்டோன்னு ரகுராமும் பத்மா இங்க எப்படி தனா வருவா, வேற ஒரு பொண்ணுங்க தான் ஃபேஸ மூடிட்டு எனக்கு பூஜை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே பத்மா இங்க ஏதோ சதி நடக்குது, என்னைக்கு இல்லாம சீனுவும் என்கிட்ட வந்து சாருவை பத்தி பேசி அந்த ரூமுக்குள்ளே அடைச்சிட்டான், அதுக்குள்ள இங்க பூஜையும் முடிஞ்சிட்டு அப்ப கண்டிப்பா தனா இங்கேயே தான் இருப்பா, இந்த இடத்த விட்டு வேற எங்க போயிருப்பா, அவளை எப்படியாவது கண்டுபிடிச்சு ரகுராமன்ட்ட ஒப்படைச்சிட வேண்டியதான்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஜானகியும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறாங்க. தனாவை மட்டும் அவங்க அப்பா பார்த்துட்டாங்கன்னா ரொம்ப பிரச்சனை ஆயிடுமேன்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. மாயாவும் சீனுக்கிட்ட வந்து எப்படியோ ஒரு வழியா பாத பூஜை பண்ணிட்டா தனா, அப்படி இந்த பூஜையும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிரும், அப்புறமா எல்லாமே சரியாயிடும்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போதே ரகுராம் பாத பூஜை பண்ணும்போது சைட்ல தண்ணி சிந்தினதெல்லாம் கவனிச்ச நம்ம மாயாவும் பெரியப்பா நீங்க கொஞ்சம் தள்ளி வாங்கன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியெல்லாம் எடுக்க போகும்போது கரெக்டா ஒயர் சைட்ல இருக்கத கவனிச்சிடுறாங்க. அப்படி யார் இங்க ஒயரை போட்டதுன்னு அதை தள்ளி வச்சு ஆஃப் பண்ணிடுறாங்க. இப்படி ரகுராம் உயிரையும் நம்ம மாயா காப்பாத்திடுறாங்கன்னே சொல்லலாம்.